கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக நடிகை காயத்ரி ரகுராம் கன்னியாகுமரிக்கு வருகை தந்தார். முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என கேமராவுக்கு முன்னால் சொன்னால் மட்டும் போதாது. இடி அலுவலகத்திற்கு தம்பிகளை அழைத்து கொண்டு சென்று எதற்கும் பயப்பட மாட்டோம் என்று சொல்ல வேண்டும். தம்பிகள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றனர். உதயநிதி ஸ்டாலின் மட்டும் கேமராவுக்கு முன்னால் வந்து நின்று வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் எவ்வாறு நடைபெற்றது என மக்கள் நன்றாக தெரிந்துள்ளனர். மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. தமிழ்நாடு கடனில் இருந்தாலும் சரி, நாங்கள் ஊழல் செய்வோம் என்ற நிலையில்தான் இந்த அரசாங்கம் உள்ளது. தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனையையும் கையில் எடுக்கப் போவதில்லை. பிரச்சனை என்றால் வெள்ளை கொடியை எடுத்துக்கொண்டு மோடியிடம் மண்டியிடுவதே வேலையாக உள்ளது. தமிழகத்தில் அனைத்து துறையிலும் திமுக ஊழல் செய்துள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, ஆனால் உடன்பிறப்புகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றனர். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தமிழகத்தில் விதவைகள் அதிகம் உள்ளதாக கனிமொழி எம்பி பேசினார். ஆனால் இன்று ஆட்சியில் இருக்கும் அதே திமுக மதுவை ஒழிக்காமல் கோடிக்கணக்கில் ஊழல் செய்துள்ளனர். இதற்கு கனிமொழி என்ன பதில் சொல்லப் போகிறார் என கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடியை ஏந்தி Go Backமோடி என்று கூறினார்கள். ஆனால் தற்போது தமிழ்நாட்டிற்கு அல்ல, தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதிக்காக அல்ல, தனது மகனுக்கு பிரச்சனை என்பதால் பிரதமரை சந்தித்துள்ளார் என எடப்பாடியார் கூறியது முற்றிலும் உண்மை. தனது மகனையும் தம்பிகளையும் காப்பாற்றவே வெள்ளை கொடி ஏந்தி பிரதமரை முதல்வர் சந்தித்திருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துள்ளது. தமிழக வெற்றிக்காக தலைவர் விஜய் கூட்டணி குறித்து இன்னும் பேசவில்லை. தான் மட்டும் தனியாக நின்று வெல்வேன் எனவும் உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் தான் மட்டுமே ஆட்சி அமைப்பேன் என சொல்லுவது தொண்டர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். வாக்குகளை மட்டுமே பிரிப்பதற்காக விஜய் அரசியல் செய்தால் வெல்வது கடினம். அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் ஒவ்வொரு குடும்பமும் வாழ்ந்தது. வரும் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார்.
எங்க அந்த தம்பிகள் இருக்காங்கன்னு வந்து இன்னி வரைக்கும் சொல்லவும் இல்லை. சோ என்னை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இந்த இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து கண்டிப்பாக சிபிஐ விசாரணையும் நடத்தி இந்த தம்பிகளும் சரி, உதயநிதி அவர்களும் சரி, யார் யாரெல்லாம் இதுல உணர்ந்தையா இருந்தாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இது தமிழ்நாடு மக்களை வந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக தான் நான் பாக்குறேன். திரு கனிமொழி அவர்கள், திருமிகு கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இளம் விதவைகள் ஜாஸ்தியா இருந்த ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது சொன்னாங்க. இன்னைக்கு அதே டாஸ்மாக் தடை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன இந்த திமுக இன்னைக்கு தடை செய்யாமல் டாஸ்மாக் மூலம் எவ்வளவு அதிக 1000 கோடி இல்ல, அதுக்கும் மேல எத்தனையோ 1000 கோடி வந்து அவங்க வந்து கொள்ளையடிச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்காக அவங்க பதில் இல்ல. அப்போ இந்த இளம் விதவை தான் என்ன பதில் சொல்ல போறாங்க கனிமொழி அக்கான்றதுதான் தெரியல. அந்த அளவுக்கு மக்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பும் இல்ல, ரொம்ப விரக்தியில இருக்காங்க. கண்டிப்பாக 2026 எப்படியாவது இந்த திருட்டு திமுகவை நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்புவோம். மீண்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வருவாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்லும்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை கொடை அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து நேற்றைக்கு சொல்லியிருக்கிறாரு.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொன்ன மிக சரியான ஒரு கருத்து. அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க வந்து கருப்பு கொடை ஏந்திட்டு Go Backமோடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னா தன் மகனுக்கு பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை அப்படின்றது ஓடல, நிதி கேட்டு ஓடல, நிதி ஆயோக்குக்காக ஓடல. ஏன்னா 3 வருஷம் அவங்க வந்து என்னமோ நிதி ஆயோக்குக்கு போக மாட்டோம், நாங்க மோடிக்கு எதிரான அரசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிராமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இன்னைக்கு மட்டும் வந்து அந்த நிதி ஆயோக்குக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்ததுன்னு தெரியல. ஏன்னா மேபி அந்த நிதி நிதின்னு பேர் இருக்கிறனால அந்த நிதி குடும்பத்துக்காக அவர் ஓடி இருக்காரு அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். தன் மகனை காப்பாற்றுறதுக்காகவும் தம்பிகளை காப்பாற்றுறதுக்காகவும் தான் இந்த வந்து இந்த வெள்ளை கொடை ஏந்தி இன்னைக்கு வந்து முதல்வர் அங்க போயிருக்காரு அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமாக தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து மக்களும் சாமானிய மக்களும் எல்லாருக்குமே அது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அப்படின்றத நான் சொல்றேன்.
அண்ணாமலை இல்லாத தமிழக பாஜக களம் எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலையினுடைய எதிர்காலம் எப்படி நினைக்கிறீங்க? அந்த கட்சிக்காகவும் தேர்தலில் பிரச்சாரம் பண்ண போறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை பத்தி பேசுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா because அவர் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிற ஒரு மெம்பர், அப்படியா இருக்கும்போது ஒரு உறுப்பினரா இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவரு கட்சி பணி தொடர்வார் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.